வணக்கம். Dina Thagaval செய்திகள். நீர்நிலைகளை பாதுகாக்கும் முயற்சியில் ஈடுபடும் PAD தொண்டு நிறுவனத்துக்கு பொதுமக்கள் பாராட்டு. ராமநாதபுரம் மாவட்டத்தில் மழை நீரை தேக்கி வைக்கும் எந்த ஒரு திட்டமும் செயல்பாடு இல்லாததால் விவசாயத்துக்கு பயன்படாமல் மழை நீர் வீணாக கடலில் கலந்து விடுவதாக இந்த பகுதி விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் கவலையில் உள்ளனர். இந்த நிலையில் தூத்துக்குடி மாவட்டம் வேம்பார் தொடங்கி ராமநாதபுரம் மாவட்டம் கன்னிராஜபுரம் நரிப்பையூர் வழியாக மூக்கையூர் கடற்கரை வழியிலான நீர் ஓடும் பாதையில் எந்தவிதமான தடுப்பு அணையும் இல்லாமல் மழைக்காலங்களில் தேங்கும் நீர் உடனடியாக கடலில் கலப்பதை தடுத்து விவசாயம் மற்றும் குடிநீர் ஆதாரத்தை மேம்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் PAD தொண்டு நிறுவனம் தனது தொடர் முயற்சியால் HCL நிறுவனத்தின் உதவியுடன் நீர்நிலைகளை பாதுகாக்கும் முயற்சியில் ஈடுபட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக நரிப்பையூர் தருவை பகுதிகளை PAD தொண்டு நிறுவனத்தின் பணியாளர்கள் மற்றும் தருவை மீட்புக் குழுவினர், நரிப்பையூர் பகுதி நீர்நிலை பாதுகாப்பு குழுவினர் ஆய்வு செய்தனர். மேலும் நிலத்தடி நீர்மட்டத்தை உயர்த்துவது, நீர்நிலைகளை ஆக்கிரமித்துள்ள கருவேல மரங்களை அப்புறப்படுத்தி நீர் ஆதாரங்களை பெருக்குவது குறித்து விரிவான திட்ட அறிக்கை தயார் செய்து HCL நிறுவனத்துக்கு அனுப்பி அதன் வழியாக நீர்நிலை பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் வகையில் திட்டமிடல் ஏற்படுத்த வேண்டும் எனவும் ஆலோசனை செய்தனர்.
வணக்கம். இந்த தருவைங்கிறது வந்து கிட்டத்தட்ட வேம்பார்ல இருந்து மூக்கையூர் வரைக்கும் 22 கிலோமீட்டர், 22 கிலோமீட்டர் வந்து நம்ம இந்த பகுதிக்கு நீராதாரமாக இருக்கக்கூடியதான் தருவை. இந்த தருவையை வந்து நம்ம ஆழப்படுத்தி முறையாக வந்து நம்ம நீர்த்தேக்கம் பண்ணோம் அப்படின்னா நம்ம பகுதி மக்கள், அந்த கடலோர பகுதி மக்கள் வந்து வாழ்வாதாரம் வந்து ரொம்ப சிறக்கும், விவசாயம் சிறக்கும். அதே மாதிரி பனைத்தொழில், கடல் தொழில் எல்லாத்துக்குமே நமக்கு வந்து அது வந்து ஒரு பெரிய வரப்பிரசாதமாக இருக்கும் அப்படிங்கிறது நம்ம பகுதி மக்களுடைய ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை. ஆமாம் ஆமாம்.
குடிநீர்,
குடிநீர் வந்து எந்த நிலையிலையும் வந்து தரவையில் வந்து நமக்கு தேங்கிருச்சு அப்படின்னா நிலத்தடி நீர் வந்து கட்டாயம் வந்து உயரும்.
நிலத்தடி நீர் தேங்கினா.
நமக்கு வந்து எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது, குடிநீர் பஞ்சங்கிறது இருக்காது. அதனால நம்ம இந்த தருவையை எப்படியாவது மீட்டெடுத்து ஆழப்படுத்தி இருபுறமும் வந்து கரையமைச்சு கட்டாயம் நமக்கு இது வந்து ஒரு வாழ்வாதாரத்துக்கான விஷயமா முன்னெடுக்கணும் அப்படிங்கிறது நம்ம பகுதி மக்களோட ஆசை. அதே மாதிரி இப்போ வந்து HCL நிறுவனம் வந்து இதுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி வந்திருக்கிறது. அதே மாதிரி நம்ம அண்ணாச்சி ராஜன் அவர்கள் வந்து பேடோட நிறுவனர் வந்து வந்திருக்கிறதும் நமக்கு வந்து ஒரு சாதகமான சூழ்நிலை அமைகிற மாதிரி தெரியுது. அதனால இந்த விஷயம் வந்து கட்டாயம் நமக்கு வந்து சக்சஸ் ஆகணும் அப்படிங்கிறது நம்ம விருப்பம். அதே மாதிரி அரசும் வந்து நம்ம 17ல இருந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அரசு வந்து செவிசாய்க்காம தான் இருக்கு. ஆனா முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கோம். என்னைக்காவது ஒரு நாள் விடிவு வரும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கு. கட்டாயம் நம்ம பகுதி மக்களுக்கு ஒரு நல்ல விடிவு காலம் வரும், வாழ்வாதாரம் சிறக்கும் அப்படிங்கிறது நம்ம பகுதி மக்களோட நம்பிக்கை.
மழைநீர் வீணாக கடலில் கலப்பதை தடுக்கும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டால் இந்த பகுதியில் சுமார் 25 லட்சம் ஏக்கர் விவசாயம் மற்றும் பனை மரங்கள் பாதுகாக்கப்படும். அதனால் விவசாயிகள் பயனடைவார்கள் என்றும், நிலத்தடி நீர்மட்டம் உயர்வதால் இந்த பகுதியில் குடிநீர் தட்டுப்பாடு இருக்காது. ஆகவே மிக குறுகிய காலத்தில் இதற்கான நடவடிக்கையை பேடு நிறுவனம் மற்றும் HCL நிறுவனம் மிக விரைவாக ஏற்படுத்தி இந்த பகுதி பொதுமக்களின் தேவைகளை பூர்த்தி செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இந்த பகுதி கிராம பொதுமக்கள் கோரிக்கையாக வைத்துள்ளனர். இந்த நிகழ்ச்சியில் பேடு தொண்டு நிறுவனத்தின் நிறுவனர் ராஜேந்திர பிரசாத், HCL நிறுவன மேலாளர்கள் மற்றும் பிரதிநிதிகள், பேடு தொண்டு நிறுவன நிர்வாக மேலாளர் மன்னர் மன்னன், நிர்வாகிகள் லூசியாஸ் ஜாய், பவுன்ராஜ், காரண மறவர்கள் சங்க உறவின்முறை தலைவர் சுந்தர கணபதி, நரிப்பையூர் வட்டார நாடார் உறவின்முறை முன்னாள் தலைவர் செண்பக பாண்டியன், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் நாராயணன், வெள்ளப்பட்டி ராஜபாண்டியன், கென்னடி, கல்தேர் ஓட்டிய காரண மறவர்கள் சங்க தலைவர் சுப்பையா தேவர், திமுக மாவட்ட பிரதிநிதி RA Lawrence, AIADMK OPS அணி ஒன்றிய செயலாளர் பால்ராஜ், அம்மா மக்கள் முன்னேற்ற கழக விவசாய அணி ஒன்றிய செயலாளர் பழனிசாமி, தெற்கு நரிப்பையூர் முஸ்லிம் ஜமாத் நிர்வாகி பாட்ஷா கமீது அம்பலம் மற்றும் தருவை மீட்புக் குழு செயலாளர் வெட்டுக்காடு ராஜபாண்டியன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நன்றி.
எப்படியாவது சாதிச்சிருந்தான்னு ஒரு
சின்ன வயசுல பார்த்த தரவே நீங்கள் மீட்டெடுத்து கொடுங்க. அதுக்கு பெரிய உதவியாக இருக்கும்.
பிரச்சனைங்கிறது ஒரு என்ன அப்படியே எடுத்துட்டு போய் பஸ்ஸில் மோதிடாதீங்க, எப்படியே வாங்க, சைட்லேயும் வாங்க.
நீங்க இருக்கீங்களா பாத்துக்கு?